ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். பகவத்கீதை உண்மை உருவில் அத்தியாயம் எட்டு. அத்தியாயத்தின் தலைப்பு பரத்தை அடைதல். பதம் ஒன்று. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் வினவினான், எம் பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மம் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பல நோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம்தான் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. பொருளுரை. இந்த அத்தியாயத்தில் பிரம்மன் என்பது என்ன என்பதில் தொடங்கிய அர்ஜுனனின் பல்வேறு கேள்விகளுக்கு பகவான் கிருஷ்ணர் பதிலளிக்கிறார். மேலும் கர்மா, பலநோக்கு செயல்கள், யோகம் கலந்த பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றையும் பகவான் விளக்குகிறார். பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய நிலைகளில் பூர்ண பரமபூர்ண உண்மை அறியப்படுவதாக ஸ்ரீமத் பாகவதம் விளக்குகின்றது. அது மட்டுமின்றி தனிப்பட்ட உயிர்வாளியும் பிரம்மன் என்று அழைக்கப்படுகிறான். அர்ஜுனன் ஆத்மாவை பற்றியும் வினவுகிறான். ஆத்மா என்பது உடல். ஆத்மா மற்றும் மனதையும் குறிக்கும் வேத அகராதியின்படி ஆத்மா என்பது மனம். ஆத்மா உடல் மற்றும் புலன்களையும் கூட குறிக்கும். அர்ஜுனன் முழுமுதற் கடவுளை புருஷோத்தமர் அல்லது உத்தம புருஷர் என்று அழைக்கிறான். இதன் மூலம் அவன் தனது கேள்விகளை ஒரு சாதாரண நண்பிடம் நண்பனிடம் முன்வைப்பது போலன்றி கிருஷ்ணரே உறுதியான பதில்களை கொடுக்கக்கூடிய உயர் அதிகாரியான முழுமுதற் கடவுள் என்பதை அறிந்து கேட்கிறான் என நாம் புரிந்து கொள்ளலாம். பதம் இரண்டு. மொழிபெயர்ப்பு. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? பொருளுரை. யாகங்களின் இறைவன் என்பது இந்திரன், விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். பிரம்மா, சிவன் உட்பட முக்கிய தேவர்களின் தலைவர் விஷ்ணு. நிர்வாக பொறுப்பிலுள்ள தேவர்களின் தலைவன் இந்திரன். இந்திரன், விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடப்படுகின்றனர். ஆனால் யாகங்களின் உண்மையான இறைவன் யார் என்றும் ஜீவாத்மாவின் உடலிலே இறைவன் எவ்வாறு உரைகின்றார் என்பதையும் அர்ஜுனன் இங்கே வினவுகிறான். இங்கே அர்ஜுனன் பகவானை மதுசூதனா என்று அழைக்கிறான். ஏனெனில் கிருஷ்ணர் மது என்னும் அரக்கனை ஒரு முறை அழித்தார். சந்தேக தன்மையை உடைய இக்கேள்விகள் கிருஷ்ண பக்தனான அர்ஜுனனின் அர்ஜுனனின் மனதில் உண்மையில் எழுந்திருக்கவே கூடாது. எனவே இக்கேள்விகள் அசுரர்களைப் போன்றவை. கிருஷ்ணர் அசுரர்களை அழிப்பதில் வல்லவர் என்பதால் தனது மனதில் எழுந்துள்ள அரக்க சந்தேகங்களை அவர் அழிக்கட்டும் என்ற எண்ணத்துடன் அர்ஜுனன் அவரை இங்கே மதுசூதனா என்று அழைக்கிறான். மேலும் இப்பிரயாண காலே என்னும் சொல் இப்பதத்தில் மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் வாழ்வில் நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளவர்களை பற்றி அறிந்து கொள்ள அர்ஜுனன் பேராவல் கொண்டான். இறுதி நேரத்தில் அவர்களது நிலை எப்படி இருக்கும்? மரண நேரத்தில் உடலின் எல்லா இயக்கங்களும் தடைப்படுவதோடு மனமும் தனது பக்குவ நிலையை இழந்து விடுகிறது. இவ்வாறு உடலின் சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவன் முழுமுதற் கடவுளை நினைவிற்கொள்ள இயலாமல் போகலாம். பெரும் பக்தரான மன்னர் குலசேகரர் வேண்டுகிறார், எம் பெருமானே, தற்போது நான் ஆரோக்கியமாக உள்ளேன். நான் உடனடியாக இறப்பது சிறந்ததாகும். ஏனெனில் அன்னம் போன்ற எனது மனம் உமது பாத தாமரைகளின் தண்டில் நுழைவதில் மகிழ்ச்சி அடையும். நீரில் வாழும் அன்னப்பறவை தாமரை மலர்களை குத்துவதில் இன்புறுகிறது. அதன் விளையாட்டான விருப்பம் தாமரையினுள் நுழைவதாகும். மன்னர் குலசேகரர் இறைவனிடம் கூறுகிறார், தற்போது எனது மனம் சஞ்சலமின்றி உள்ளது. மேலும் நான் ஆரோக்கியமாக உள்ளேன். தங்களது தாமரை திருவடிகளை எண்ணியபடி உடனடியாக மரணமடைந்தால் நான் தங்களுக்கு செய்த பக்தி தொண்டு பக்குவமடையும் என்பதை உறுதியாக நம்புகிறேன். ஆனால் இயற்கையான மரணத்திற்காக நான் காத்திருந்தால் பின்னர் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் அச்சமயத்தில் உடலின் இயக்கங்கள் தடைப்பட்டுவிடும், எனது தொண்டை அடைப்பட்டுவிடும். உமது திருநாமங்களை உச்சரிக்க இயலுமா என்று தெரியவில்லை. நான் உடனடியாக இறப்பதே சாலச் சிறந்தது. அத்தகு நேரத்தில் எவ் எவ்வாறு ஒருவன் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் நிலைநிறுத்த முடியும் என்பது அர்ஜுனனின் கேள்வியாகும். ஸ்ரீம ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத் கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.